தமிழ் திரையுலகத்தில் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் விக்ரம் பிரபு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரன், நடிகர் பிரபுவின் மகன், மூன்றாவது தலைமுறையில் தமிழ் சினிமாவில் நடிக்க வந்துள்ள ஒருவர். கும்கி படத்தின் மூலம் விக்ரம் பிரபு நாயகனாக அறிமுகமானார். அந்த படத்திற்காக விக்ரம் பிரபுவே நடிக்க வாய்ப்பு கேட்டு அப்படத்தின் இயக்குனர் பிரபு சாலமனை அணுகிறார் என்றும், அவர் நடிக்க வந்ததே அவருடைய சொந்த முயற்சியில்தான் என்றும் கும்கி பட விழாவிலிருந்து நேற்று நடைபெற்ற சத்திரியன் பட விழா வரை பலரும் பேசிக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் இருந்தார்கள். ஆனால் நேற்று நடைபெற்ற சத்திரியன் படவிழாவில் பேசிய இயக்குனர் அமீர், விக்ரம் பிரபு எப்படி நடிக்க வந்தார் என்ற ரகசியத்தை வெளிப்படையாக போட்டு உடைத்தார். நான் கண்ணபிரான் என்ற படத்தை இயக்குவதற்காக 1.5 கோடி ரூபாய் அட்வான்ஸ் தொகையும் பெற்றுக்கொண்டு அந்த படத்தின் விவாதத்தில் இருந்த நேரம் விக்ரம் பிரபுவின் அப்பா நடிகர் பிரபு அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, அமீர் பையனை தயார் பண்ணியாச்சு என்றார். அப்போதுதான் எனக்கு பிரபு அவர்களுக்கு அவ்வளவு பெரிய பையன் இருக்கிறார் என்பது தெரிய வந்தது. நான் கண்ணபிரான் படத்தின் வேலையில் இருந்ததால் விக்ரம் பிரபுவை அறிமுகப்படுத்த முடியாத நிலையில் இருந்தேன். அதை அவரிடமும் சொன்னேன். இருந்தாலும் அவர் விக்ரம் பிரபுவின் புகைப்படத்தை எனக்கு அனுப்பியிருந்தார். அந்த சமயத்தில் நான் இயக்குனர் சங்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்த சமயம். கும்கி பட இயக்குனர் பிரபு சாலமன் என்னிடம் யானையை கட்டி மேய்க்க ஒரு பலம் வாய்ந்த நாயகன் தேவைப்படுகிறார் என்றார். எனக்கு உடனே ஞாபகம் வந்து விக்ரம் பிரபுவின் புகைப்படத்தை அவரிடம் கொடுத்து, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் பலம் வாய்ந்த நடிகருக்கு இவர் பொருத்தமாக இருப்பார் என்றேன். அதன் பின் அவர் விக்ரம் பிரபுவை அழைத்து பேசி கும்கி படத்தில் நாயகனாக அறிமுகப்படுத்தினார். இந்த சம்பவங்கள் அனைத்தும் விக்ரம் பிரபுவுக்கு தெரியுமோ தெரியாதோ, என் மூலம்தான் அவர் பிரபு சாலமன் அறிமுகமானார் என விக்ரம் பிரபு நடிக்க வந்த உண்மை சம்பவத்தை விவரமாக விளக்கினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த விக்ரம் பிரபுவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி தான். இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. இனி விக்ரம் பிரபு அவருடைய சொந்த முயற்சியில் தான் நடிக்க வந்தார் என்று யாருமே பேச முடியாது.